அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு காலையில் நண்பர் ஒருத்தரை பார்த்தேன். ரொம்ப சோர்ந்து போயிருந்தார். என்னையா அப்படின்னு. அடே சார், நீங்கள் வேற, எலெக்ஷன்னு சொல்லி டாஸ்மாக மூணு நாள் மூடி தொலைச்சு விட்டானுங்க. சரக்கே கையில் இல்லை, சரக்கு குடிக்காமல் என்னால் இருக்கவே முடியல சார் அப்படின்னு சொன்னார். என்னடா இது, ஒரு நல்ல கடமையில் இருக்கிறவன், நல்லா வேலை செய்கிறவன் இப்படி போய் ஒரு குடி இல்லாமல் வாழ முடியலன்னு சொல்கிறானே அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்படி தாங்க ஒருத்தவன் என்ன பண்ணா, ஒரு குரு கிட்ட ஓடி வந்தான். குருவே, என்னால் குடிக்காமல் இருக்க முடியல குருவே, என் குடியை நிறுத்துறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க குருவே, நீங்கள் தான் எனக்கு நல்ல வழி காட்டணும், என்னால் குடிக்காமல் இருக்க முடியல குருவேன்னு. சரி அப்பா, நான் ஒரு வழி சொல்கிறேன், நீ என்ன பண்ணுற, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு சாயங்காலம் வா அப்படின்னு சொன்னார். மறுநாள் சாயங்காலம் குருவோட குருகுலத்துக்கு இவன் வந்தாங்க. வந்தப்போ பார்த்தா குரு ஒரு மண்டபத்தை தூணை கெட்டியாக கட்டி பிடிச்சிக்கிட்டு, ஐயோ தூணை என்ன விட்டுரு, தூணை என்ன விட்டுரு அப்படின்னு கத்துறாருங்க. இவருக்கு பார்த்த உடனே என்னடா இது குரு இந்த மாதிரி முட்டாள்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன குருவே நீங்களே தூணை கட்டி பிடிச்சிக்கிட்டு நீங்களே வந்து தூணையை விட்டுரு தூணையை விட்டுருன்றீங்கன்னு. இதே தாண்டா உன் கதை, குடியை யார் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, நீ தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற. நீயே ஒரு கெட்ட பழக்கத்தை கற்றுக்கிட்டு அதை விட முடியல விட முடியலன்னு சொல்றது, நீயே ஒரு தூணை கட்டி பிடிச்சிக்கிட்டு விடாம இருக்கிறேன்னு அர்த்தம். அதனால குடி, தீய பழக்கங்கள், நீயே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க தூண், நீதான் தூணை விடணுமே தவிர யாரும் வந்து உன்னை கையை பிடிச்சி இழுத்து விட மாட்டாங்க. அதனால தீய பழக்கம் அப்படிங்கிற தூணை கட்டி பிடிச்சிருக்க இல்லையா, நீ விட்டுட்டு மீண்டு வா, மனிதனாக வா. வாழ்க வளமுடன்.